இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்க. எங்கள் வீட்டுக்காரர் கடைக்கு போகிற நாளுங்க. வார வாரமும் போவோம், பாஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி போவோம். எப்படி இருக்கோ அந்த மாதிரி. இந்த வாரம் வந்து கொஞ்சம் கோன் வேறு இல்லைங்களா, அதனால் அந்த கோன் புட்டா வைக்கிற கோன்லாம் வாங்கணுங்க. அதனால் கடைக்கு போயே ஆகணும் அப்படின்ட்டு சீலையெல்லாம் எல்லாம் மடிச்சிட்டு இருந்தாங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை கண்டா தான் வாரம் ஒரு நாள் வாரம் ஒரு நாள் தாங்க துணியெல்லாம் துவைப்பேன். அந்த துணியெல்லாம் துவைச்சி போட்டுட்டு அவருக்கு வந்து சேலையெல்லாம் அவசர அவசரமாக சேலையெல்லாம் மடிச்சுட்டு முடி போடணுங்க. இன்றைக்கி வந்துட்டு தம்பி வந்துட்டு டியூஷன் போயிட்டாங்க. அவனுக்கு டியூஷன் இருக்குது, ஏதோ ஸ்போக்கன் இங்கிலீஷ் டியூஷன் இருக்குது அப்படின்ட்டு தம்பி போயிட்டாங்க. பாப்பா மட்டும் தான் வீட்டில் இருந்தது. பாப்பாவுக்கும் வந்து கொஞ்சம் சளி பிடிச்சிச்சிங்க. ஏன்னா நேற்று வந்துட்டு அவங்க பெரியம்மா வீட்டில் கொசு நிறைய வருதுங்க. சி ஈவினிங் ஆறு மணி ஆனால் அவங்க பெரியம்மா வீட்டில் ஏதோ தலையை போட்டு வேப்பந்தலையெல்லாம் போட்டு கொசுவுக்கு புகை போடுறாங்க அப்படின்ற பேரில் அங்கே போட்டுட்டு இருக்கிறது அங்கே பார்த்துட்டு இருந்து இங்கே நம்ம வீட்லேயும் அதே மாதிரியே பார்த்துட்டு அதேமாரி வந்து போட்டுட்டு அவளுக்கு ஜலதோஷம் நல்லா பிடிச்சிச்சிங்க. பாருங்கள் எப்படி இருக்கா, மூக்கில் வேற ஒழுகுது. அதே மாரி பாப்பா நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்ட்டு வந்து சீலை முடி போட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் இந்த இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பாப்பா வந்துட்டு ஸ்கூலில் ஏதோ ப்ராஜெக்ட் செஞ்சுட்டு வர சொன்னாங்களாம். அவங்கவுங்களுக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சுட்டு வந்தாங்களாம். அதனால் பாப்பா வந்துட்டு டஸ்ட்பினுங்க, மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு செஞ்சு வச்சுருக்காங்க. இதில் அவங்க அண்ணன் வந்து வித்தியாசமாக இன்னொரு நான் ஒரு டஸ்ட்பின் செஞ்சு தரேன் பாப்பான்ட்டு மொத்தம் மூணு டஸ்ட்பின் பாப்பாவுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து திங்கக்கிழமை நாளைக்கு ஸ்கூலில் கொண்டு போய் அவள் காமிக்கணுங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.